நேர்கள் அனைவருக்கும் கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கயல் சீரியலில் கயலின் குடும்பத்தினரை அச்சுறுத்தி எழில் கயல் திருமணத்தை எப்படியோ நிறுத்த வேண்டும் என எதிரிகள் நினைத்து கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் கயல் பல பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வந்த நிலையில் கயலின் குடும்பத்தை எப்படியோ அழித்துவிட வேண்டும் என தர்மலிங்கம், கௌதம் ஆகியோரும் நினைக்கின்றனர். இந்நிலையில் கயலின் வீட்டுக்கு ரவுடிகளை நுழைவித்து கயலின் குடும்பத்தை அச்சுறுத்தி அவர்களை கட்டி போட்டு துன்புறுத்துகின்ற காட்சி எடுத்து காட்டப்படுகின்றது. இந்நிலையில் ரவுடிகள் வீட்டுக்குள் உட்புகுந்து கட்டி போட்டு துன்புறுத்துகையில் கயல் எப்படியோ தப்பி எழிலுக்கு கோல் எடுக்கின்ற காட்சி எடுத்து காட்டப்படுகின்றது. இந்நிலையில் கௌதம் தர்மலிங்கத்தின் சூழ்ச்சி நிலைக்கிறது. எப்படியோ கயலுக்கு இச்சூழ்ச்சி தெரிய வருகின்றது என்பது யதார்த்தமான உண்மையாகும். இவ்வாறாக கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. சரி, சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.